கடந்த அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி தேனி மாவட்டம் குள்ளப்பம்பட்டியைச் சேர்ந்த விவசாயி ஈஸ்வரனை திட்டமிட்டு வனத்துறையினர் அழைத்து சென்று துப்பாக்கியால் சுட்டுகிறார்கள். அவனுடைய துப்பாக்கி சூடு என்னவென்று சொன்னால், என்னை கொலை செய்ய வந்தார், அருவாள் எடுத்து வெட்ட வந்தார், நான் சுட்டேன் என்று சொல்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தமிழக அரசாங்கமும் காவல்துறையும், அருவாள் எடுத்து ஒரு மனிதன் நேரடியாக வெட்ட வந்து சொன்னால் அவர் சுட வேண்டியது நெஞ்சில. ஆனால் ஈஸ்வரன் சுடப்பட்டது முதுகு பின்னாடி. ஈஸ்வரனை திட்டமிட்டு வனத்துறையினர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கொண்டு திருமுருகன் உள்பட திட்டமிட்டு அவரை ஈஸ்வரனை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களுக்கு இவர்களுக்கு முன்னுரிமை இருந்த காரணத்தினால் அவர் வனத்துறைக்குள்ளே மரத்தை வெட்ட வந்தார் என்று சொன்னால் சட்டப்படி அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே நீங்கள் ஒப்படைத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் தான் தோன்றித்தனமாக அவரை சுட்டு கொலை செய்துவிட்டு இன்றும் கடந்த இருபது நாட்களாக வனத்துறை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கொண்டு அந்த குள்ளப்பம்பட்டியிலே நாங்கள் ஈஸ்வரனை சுட்டு கொண்டு விட்டோம், யார் வந்தாலும் உங்களையும் இப்படித்தான் சுடுவோம் சொல்லி அலட்சியமாக பே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையும் இந்த காவல்துறை தமிழக அரசாங்கம் இனிமேலும் பார்க்கக்கூடாது. ஈஸ்வரன் அவர்கள் அன்று இறந்த அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னார்கள். கடந்த மூன்று நாலு மாதம் ஆகி எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனைத் தொடர்ந்து ஈஸ்வரனுடைய மகள் வினோதினி மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கும் அங்கு முறையாக விசாரிக்கப்பட்டு இவர்கள் வனத்துறையின் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு வழங்கியும் இன்று வரை அவர்களை நீங்கள் கைது செய்யவில்லை, வழக்கும் பதிவு செய்யவில்லை. தமிழக அரசாங்கம் விரைவிலே வழக்கு பதிவு செய்து நாங்கள் கொடுத்த புகார் மீது அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று இன்று நாங்கள் நோக்கத்தில் வந்திருக்கின்றோம். தமிழக அரசாங்கமும் காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவி விவசாயி ஈஸ்வரனை சுட்டுக் கொண்டதற்கு ஒரு நியாயம் நீதி எதுவுமே கிடையாது. காரணம், அவர் ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு அவர்களை புறக்கணிக்கிறதா எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் உள்ளது. விரைவிலே ஓரிரு நாளிலே அவர்களை கைது செய்யவில்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய அளவிலே தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக்கானது போராட்டம் நடத்தும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.